மாச சம்பளம் வாங்குறீங்களா? அப்போ கவலை விடுங்க. கடம்பத்தூர்ல சொந்தமா உங்களுக்காக ஒரு டிடிசிபி பிளாட் வெறும் 1000 முன்பணம் கட்டி இன்னைக்கே புக் பண்ணிக்கோங்க. கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 1.75 கிலோமீட்டர் பயண தூரத்தில், நிறைய குடியிருப்புகளுக்கும் மத்தியில், டிடிசிபி அப்ரூவ் பெற்று 100% கிளியரான டாக்குமெண்ட்ஸோட பிரீமியமான residential plots. B Square Assets presents Kamatchi Nagar. சைட்ல இருந்து கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் திருப்பாச்சூர் ஹைவேவும் ஜஸ்ட் 1.75 கிலோமீட்டர் தான். அதோட திருப்பதி ஹைவே வெறும் 4 கிலோமீட்டர்ல போயிடலாம். வெறும் 7 கிலோமீட்டர்ல திருவள்ளூர் New Bus Stand, Collectorate, Government Medical College, மாவட்டத்தோட அத்தனை முக்கியமான இடங்களும் மிக அருகில் அமைஞ்சிருக்கு. நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தா நடந்து போற தூரத்துல பஸ் ரூட் இருக்கு. இங்க உங்க ஃபேமிலியோட லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லா அண்ட் சேஃபா இருக்கும். லே அவுட் ஃபுல்லா சிசிடிவி கேமரா ப்ரொடெக்ஷன். ஸோ நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, உங்க ப்ராப்பர்ட்டியை நீங்க வச்சிருக்க மொபைல்ல இருந்தே லைவா பார்த்துக்கலாம். பிளஸ் ஒரு ஸ்பெஷல் ஆஃபரா 5 வருஷத்துக்கு உங்க பிளாட் மெயின்டெனன்ஸ் முற்றிலும் இலவசம். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. இதோட 40 அடியிலேயே நல்ல நிலத்தடி நீர் வசதி உண்டு. கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச், 40 அண்ட் 30 அடி அகலமான cement roads, 3 phase EB line, street லைட்ஸ்னு எல்லா வேர்ல்ட் கிளாஸ்ல இருக்க அம்யூனிட்டிஸும் இங்க ரெடியா இருக்கு. 90% வரைக்கும் ஈஸியா பேங்க் லோனு கிடைக்கும். ப்ரீ அப்ரூவ்டாவே இருக்கு. பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னால இந்த பிரைம் ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்ணிக்கோங்க. காமாட்சி நகர்ல நீங்க எதிர்பார்க்கறத விட ரொம்ப ரொம்ப நியாயமான விலையில கிடைக்க போகுது. B Square Asset Private Limited presents Kamatchi Nagar, Kadambathur. Contact 8870036003.